இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய அதிர்ஷ்ட குறியீடையும் பார்ப்போம், அதிதேவதையும் பார்ப்போம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இந்த அதிர்ஷ்ட குறியீடை நம்ம வீட்டில் வச்சுக்கிறது, இந்த அதிதேவதைகளை வழிபாடு செய்வதும் நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். இப்போது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்ட சின்னம் உருவம் என்ன? குதிரை முகம். அதற்குரிய அதிதேவதை சரஸ்வதி. அது மாதிரி பரணி நட்சத்திரம் அடுப்பு. நம்ம எல்லாரும் சொல்லுவாங்களே, நம்ம வீடு இல்லை புதுசாக ஒரு அடுப்பு, நம்ம இப்போல்லாம் வந்து கேஸ் அடுப்பு வந்திருக்கு. அப்போ அடுப்பு பதிக்கிறதுனாலோ அந்த மண் அடுப்பு வச்சு பதிச்சு அதை இது பண்ணுவாங்க. பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போடுவாங்க. அந்த பரணி நட்சத்திரத்துன்னா அடுப்பு, அடுப்பு பதிக்கிறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அதிதேவதை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா துர்க்கை அம்மன். கிருத்தி கிருத்திய நட்சத்திரத்துக்கு நத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கினி தேவரை வழிபாடு பண்ணிக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு சகடம் அப்படின்னு சொல்லுவோம். பிரம்மனை வழிபாடு பண்ணிக்கலாம். மிருகசீரிஷத்துக்கு மான் முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மான் தலை அப்படி இருக்கு இல்லையா, அது அதிர்ஷ்டத்தை தரும். அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அந்த மானுடைய தலை அல்லது மானுடைய முகத்தை அவங்க படத்துலையோ போட்டாவிலையோ மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரமாக வரக்கூடியவங்க பயன்படுத்திக்கலாம். இதுக்கு அதிதேவதை பார்த்தீங்கன்னா சந்திரன். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரத்தினம் அதிர்ஷ்டம், அதுக்கு அதிதேவதை ஈஸ்வரன். புனர்பூச நட்சத்திரத்துக்கு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பல தேவதைகள். பூச நட்சத்திரத்துக்கு பானம் வியாழன்னு சொல்லுவோம். ஆயிலி நட்சத்திரத்துக்கு சக்கரம் ஆதிசேஷன். மக நட்சத்திரத்துக்கு வீடு சுக்கிரன். பூர நட்சத்திரத்துக்கு மெத்தை பார்வதி அதிதேவதை. உத்தர நட்சத்திரத்துக்கு மெத்தை சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்துக்கு கை, கை தான் அதிர்ஷ்டம் சொல்லுவோம். சூரியன் தான் அதிதேவதை. சித்திர நட்சத்திரத்துக்கு துருப்பலகைன்னு சொல்லுவோம், விஸ்வகர்மா அதிதேவதை. சுவாதி நட்சத்திரத்துக்கு பவளம் லட்சுமி தேவி அதிதேவதை. விசாக நட்சத்திரத்துக்கு தோரணம் சுப்பிரமணியர் அதிதேவதை. அனுச நட்சத்திரத்துக்கு வில்வ சைஸ் சைல் வாயு பகவான் அதிதேவதை. கேட்டை நட்சத்திரத்துக்கு ஈட்டி தேவேந்திரன் அதிதேவதை. மூல நட்சத்திரத்துக்கு சிங்க முகம் அசுரர் அதிதேவதை. புராண நட்சத்திரத்துக்கு கட்டில் கால் வருண பகவான் அதிதேவதை. உத்திராட நட்சத்திரத்துக்கு மெத்தை விக்னேஸ்வரன் விக்னேஸ்வர் அதிதேவதை. திருவோண நட்சத்திரத்துக்கு முளக்கோல் அப்படின்னு சொல்லுவோம். விஷ்ணு தான் அதிதேவதை. அவிட்ட நட்சத்திரத்துக்கு மிருதங்கம் அதிர்ஷ்டம், இந்திராணி அதிதேவதை. சதய நட்சத்திரத்துக்கு தராசு, அதுக்கு அதிதேவதை இமயம் அப்படின்னு சொல்லுவோம். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு கட்டில் கால், அதிதேவதை குபேரன். உட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் கட்டில் கால் தான், அதிதேவதை காம. ரேவதி நட்சத்திரத்துக்கு முரசு, முரசம்னு சொல்லுவோம், சனி பகவான் அதிதேவதை. இப்போ ராசி உருவங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உருவத்தை சொல்லியிருப்பாங்க, இந்த ராசிக்கு இந்த உருவம் அப்படின்னு. நம்ம ஒவ்வொரு ராசியும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ மேசத்திற்குனா வெள்ளாடு, ரிஷபத்திற்குனா எருது, மிதுனத்துக்கு ஸ்திரீ புருஷன், கடகத்திற்கு நண்டு, சிம்மத்திற்கு சிங்கம், கன்னிக்கு பெண், துலாமுக்கு தராசு, அதே மாதிரி விருச்சிகத்திற்கு தேள், தனுசுக்கு வில், மகரத்துக்கு முதலை, கும்பத்திற்கு குடம், மீனத்திற்கு மீன். அது மாதிரி ராசிக்குரிய மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ராசியிலையும் மாதம் எப்படி சொல்லுவாங்க? மேசத்துலேருந்து நம்ம வந்து மீனம் வர. அப்போ அந்த மாதத்துக்கு எதை சொல்லுவாங்க அப்படின்னா, சூரியன் ஒவ்வொரு மாசமா போயிட்டு இருப்பார். சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அந்த மாதம் மேசத்தில் ஆரம்பிக்கும். சூரியன் உச்சத்தில் இருக்கார் சித்திரை மாதம் அப்படின்னா மேசராசி. அப்போது மேசராசி சித்திரை மாதத்தை குறிக்கும். அப்போ ரிஷபராசி வைகாசி மாதத்தை குறிக்கும். மிதுன ராசி ஆனி மாதத்தை குறிக்கும். கடக ராசி ஆடி மாதத்தை குறிக்கும். சிம்ம ராசி ஆவணி மாதத்தை குறிக்கும். கன்னி ராசி புரட்டாசி மாதத்தை குறிக்கும். துலாம் ராசி ஐப்பசி மாதத்தை குறிக்கும். விருச்சிக ராசி கார்த்திகை மாதத்தை குறிக்கும். தனுசு ராசி மார்கழி மாதத்தை குறிக்கும். மகர ராசி தை மாதத்தை குறிக்கும். கும்ப ராசி மாசி மாதத்தை குறிக்கும். மீன ராசி பங்குனி மாதத்தை பிறக்கும். இப்போ ஒவ்வொரு ராசியை வச்சு இவங்க இந்த மாதம் பிறந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு தான் இது சிம்பிளான மெத்தட். அப்போ ராசிக்குரிய திசைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேசம் கிழக்கு ராசி, ரிஷபம் கிழக்கு ராசி, மிதுனம் கிழக்கு, கடகம் தெற்கு, சிம்மம் தெற்கு, கன்னி தெற்கு, அதே மாதிரி துலாம் தெற்கு, விருச்சிகம் தெற்கு, தனுசு தெற்கு மேற்கு. அதாவது துலாம் மேற்கு, விருச்சிகம் மேற்கு, தனுசு மேற்கு, மகரம் வடக்கு, கும்பம் வடக்கு, மீனம் வடக்கு. அப்போ இதில் ராசிக்குரிய நிறம் சொல்லுவாங்க. இந்த ராசிக்கு எந்த நிறம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மேசம், ரிஷபம், மிதுனம் கருப்பு. இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா இதை அந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு. கடகம், சிம்மம், கன்னி இது மூணு பச்சைனும், துலாம், விருச்சிகம், தனுசு இது சிவப்புனும், மகரம், கும்பம், மீனம் வெண்மைன்னு எழுதியிருக்காரு. இந்த ராசிகளில் ஆண் ராசி, பெண் ராசி, இது மட்டுமல்ல அதுகளுக்கு சாதிகள் கூட எழுதியிருக்காங்க. பிராமண சாதி, வைசிய சாதி, இப்படிலாம் ஒரு ராசிக்குமான குணாதிசயங்களையும் எழுதியிருக்காங்க. இப்போ இதில் ஆண் ராசி, பெண் ராசி, ஒற்றை ராசி, இதெல்லாம் நம்ம அதில் வந்து ராசியிலே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதில் ஆண் ராசி, ஒற்றை ராசி அப்படின்னா மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறு ராசியும் ஆண் ராசி, ஒற்றை ராசி. இரட்டை ராசி தான் பெண் ராசின்னு சொல்லுவாங்க. அது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ஆறு ராசியும் இரட்டை ராசி, பெண் ராசி அப்படின்னு சொல்றாங்க. இதுல கிரகங்களுக்கு சாதி, கிரகங்களுக்கு நிறம். சூரியன் பவளம், செவ்வாய் சிவப்பு, குரு குங்குமம், சனி மை நிறம், கேது சிகப்பு, சந்திரன் வெண்மை, புதன் பச்சை, சுக்கிரன் வெண்மை, ராகு கருப்பு. இதெல்லாம் நிறத்தை பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், இது வேற ஒன்றும் கிடையாது. கிரகத்துடைய திசைகளை சொல்லுவாங்க. அப்போ சூரியன் நடு மையம், சந்திரன் தென்கிழக்கு, செவ்வாய் மேற்கு, புதன் வடகிழக்கு, குரு வடக்கு, சுக்கிரன் கிழக்கு, அதே மாதிரி சனி மேற்கு, ராகு தென்மேற்கு. இதெல்லாம் இந்த கிரகங்களுடைய இடங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல போகிற விஷயம் தான். அது பெரிய விஷயம் இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அப்போ அதே மாதிரி கிரக வாகனங்கள், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வாகனங்கள் இருக்கும் இல்லையா, அது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. அப்போ சூரியனுக்கு தேர், சந்திரனுக்கு முத்து விமானம், செவ்வாய்க்கு அன்னம், புதனுக்கு குதிரை, குரு குருவுக்கு யானை, சுக்கிரனுக்கு கருடன், சனிக்கு காகம், ராகுக்கு ஆடு, கேதுக்கு சிங்கம். இதெல்லாம் கூட கிரகங்களுக்கு எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. ம் இப்போ இதே மாதிரி கிரகங்களுக்கு ரத்தினங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போது சூரியன்னா மாணிக்கம், சந்திரன்னா முத்து, செவ்வாய்னா பவளம், புதன்னா பச்சை மரகதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. குரு பஸ் புஷ்பராகம், சுக்கிரன் வைரம், சனி நீலக்கல், ராகு கோமேதகம், கேது வைடூரியம். இதுவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கிரக உலோகங்கள்னு சொல்லுவோம். அப்போ சூரியனுக்கு தம்பாக்கு, சந்திரனுக்கு ஈயம், செவ்வாய்க்கு செம்பு, புதனுக்கு பித்தளை, குருவுக்கு பொன், சுக்கிரனுக்கு வெள்ளி, சனிக்கு இரும்பு, ராகுக்கு கருங்கல், கேதுக்கு துருக்கல். பாருங்க எப்படி பாருங்க, துரு பிடிச்சதெல்லாம் கேது தான். ம் கிரகங்களுக்கு தானியம் சொல்லுவோம் இல்லையா. அப்போ சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல், செவ்வாய்க்கு துவரை துவரம்பருப்பு, புதனுக்கு பச்சைப்பயிறு, குருவுக்கு கடலை கொண்ட கடலை சொல்லுவோம், சுக்கிரனுக்கு மொச்சை, சனிக்கு எள்ளு, ராகுக்கு உளுந்து, கேதுக்கு கொள்ளு. இது ஆட்டோமேட்டிக்காக மனப்பாடமாகவே வந்துடும் நம்ம பேசும்போது, இது பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் இந்த கிரகங்களுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோமே. கிரகத்துக்கான பூக்கள் சொல்லுவாங்க, மலர்கள் சொல்லுவாங்க இல்லையா. அப்போ சூரியனுக்கு செந்தாமரை, சந்திரனுக்கு வெள்ளை அல்லி, செவ்வாய்க்கு செண்பகம், புதனுக்கு வெண்காந்தல், குருவுக்கு முல்லை, சுக்கிரனுக்கு வெண்தாமரை, சனிக்கு கருங்குவளை, ராகுக்கு மந்தாரை, கேதுக்கு செவ்வல்லி.
கிரகத்துக்கான விருச்சிகங்கள் சொல்லுவாங்க. சூரியனுக்கு எருக்கு, சந்திரனுக்கு முறுக்கு, செவ்வாய்க்கு கருங்காலி, புதனுக்கு நாயுருவி, குருவுக்கு அரசு, சுக்கிரனுக்கு அத்தி, சனிக்கு வன்னி, ராகுக்கு அருகு, கேதுக்கு அருகு. இது வந்து அந்த விருட்சங்கள் சொல்லுவோம் இல்லையா, அதுக்குரியது. அப்போ கிரகத்துக்கான கிரகத்தினுடைய ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சூரியனுக்குன்னா என்ன? சிம்ம ராசி தான் சூரியன். அப்போ அது சிங்கம்னு சொல்லுவோம் இல்லையா. சந்திரனுக்கு கடகம், செவ்வாய்க்கு மேசம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம், ராகுக்கு கன்னி, கேதுக்கு மீனம், குருவுக்கு கடகம். எப்படி எப்படியோ போட்டு எழுதி வச்சிருக்காங்க. ம் இந்த ராசிகளை இதை எடுத்திருக்கணும்னு எழுதியிருக்காங்க. ஆனால் குருவோட ராசி என்ன அப்படின்னா மீனமும் தனுசும் தான். சில விஷயங்களை நம்ம கிரகங்களை வச்சு பார்க்குறோம் இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் ஜோதிடம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஜோதிடம் போகும். அதெல்லாம் பார்த்தா குழம்பி போயிடுவோம். இதுக்கு இந்த கிரகத்துக்கு இந்த தசை, இந்த நவதானியம் இதுதான் அப்படின்னு மட்டும் முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு புத்தகத்தில் ஒரு ஒரு மாதிரி எழுதுறாங்க. இதெல்லாம் தப்பு தப்பாக சில இடங்கள் எழுதியிருக்காங்க. அப்போ தவறான இதில் எழுதும்போது நம்ம அதை படித்து பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு தப்பு தப்புன்னு தெரியுது இல்லையா, அதை பார்க்கக்கூடாது. ஜோதிடம் என்பது ஒரு கிரகம்னா என்ன, இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதை பேசினேன். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த பதிவுகளை சிறப்பாக பேசுவோம். வேறு வேறு நல்ல விஷயங்களோட பயணிப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.